வணக்கம். திரு விஜய் அவர்களின் 2.0 மாநாடு, அதே போன்று சீமான் அவர்களின் மாடுகள் மாநாடு ரெண்டுமே வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. ஆனால் இந்த சீமானுக்கும் விஜய் ரெண்டு பேருக்குமே ஒரு முட்டல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது கொள்கை ரீதியானது. இது வந்து அரசியலில் வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு ஜனநாயக நாடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கங்கள் இருக்கும். அதில் இந்த ரெண்டு பேரோட நோக்கமும் வரவேற்கத்தக்க நோக்கங்கள் தான். திரு விஜய் அவர்கள் மூணாவது எம்ஜிஆராக தன்னை நிலைநிறுத்த விருப்பப்படுறாரு. அது என்னங்க மூணாவது எம்ஜிஆர்? ஆமாங்க, வந்த ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், ரெண்டாவது வந்த ஒரு கருப்பு எம்ஜிஆர், இவர் மூணாவது எம்ஜிஆர் அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. அந்த மாநாட்டில் நம்மளால் இதெல்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்திங்கன்னா விவசாயிகளின் நண்பனாக தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு. விவசாயிக்கு என்னன்னாலும் அங்கே வந்து நிற்பாருங்க. பச்சை துண்டோடு தான் மனுஷன் எங்கேயும் போவார். பச்சை துண்டை தோல்லையும் போட்டுக்கிடுவார், தலையிலையும் கட்டிக்கிடுவார். ஏன்னா அவரோட சின்னமே விவசாயி தாங்க, விவசாயி சின்னம். அந்தளவுக்கு விவசாயி மேலே பற்றுள்ள ஒரு தலைவராக தன்னை வெளிப்படுத்துகிறாரு அண்ணன் சீமான் அவர்கள். அதே மாதிரி இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் என்ன சொன்னார்னா, அவ்வளோதான் மாநாடு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் ஒவ்வொருத்தரையும் வந்து நான் சந்திப்பேன்னு சொன்னார். ரைட்டு, மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இவரை பார்க்க மதுரையில் பல லட்சம் குமிஞ்ச மக்கள் ஒவ்வொரு ஊராக வந்து பார்க்க வராருன்னா கண்டிப்பாக வரவேற்பாங்க. அதே மாதிரி நம்ம ஆள் என்ன சொல்லியிருக்காரு, அண்ணன் சீமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்து மரங்கள் மாநாடு நடத்த போகிறாரு. அதுக்கான இடங்களை போய் நேற்று இன்னைக்கு போய் பார்த்துருக்கிறாரு. ஃபுல்லாக மரம் அடர்ந்த ஒரு காட்டுப்பகுதி, அந்த காட்டில் மரங்கள் மாநாடு நடத்த போகிறாரு. என்னய்யா மாடு, மரம், விவசாயி இதெல்லாம் கூட்டி கழித்து பாருங்கங்க. நம்ம ராதாரவி சொன்ன மாதிரி தான் கணக்கு சரியாக வரும். எல்லாம் வந்து நிற்கிறது ஒரு புள்ளியில் தான். விவசாயி நல்லா இருந்தால் தாங்க இந்த மாடு, ஆடு, மரம் எல்லாமே பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வைக்கிறாருங்க அண்ணன் சீமான் நச்சுன்னு. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து இன்னும் ஒன்றும் பதிவு பண்ணியிருந்தார். நான் ஒன்றும் எல்லாம் முடிஞ்சு மார்க்கெட் இல்லாமல் வழி இல்லாமல் இந்த இடத்துக்கு வரல. இப்போவும் எனக்கு 200 கோடி சம்பளம் கரண்ட்டில் இருக்கிறாரு, சூப்பர் ஸ்டாராக இருக்கார். அடுத்து வாய்ப்பு இருக்குது. இன்னும் 200 250 கோடி ஆகும், 300 கோடி ஆகும். அதே மாதிரி மற்றவங்க மாதிரி இந்தா வாரேன் அந்த வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலை. ஸோ நினச்சேன் வந்துட்டேன், பல கோடி சம்பாதிச்சிருக்கேன், அதில் கொஞ்சம் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறாருன்னா ஒரு உரிமையோடு சொல்கிறாருங்க. இது மக்கள்கிட்ட இருந்து சம்பாதிச்ச பணம், எனக்கு நல்ல இளமை இருக்குது, நான் மக்களுக்காக நல்லா வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு வந்திருக்காரு. வரவேற்பு கொடுப்போம். அதே மாதிரி இந்த சமூக கருத்து வந்து சினிமாவில் கூறுறதில்ல, சமூக நல கருத்துக்களை இயக்குனர் சீமான் வந்து ரொம்ப திறன் படைத்த மனிதர். அவரோட சினிமாக்கள் பார்த்தா சமூக நல கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கனிம வளங்களை பாதுகாக்கணும்னு சொல்கிற முதல் அரசியல்வாதி இவர் தாங்க. ஏன்னா அந்த அரசியல் கட்சிகள் தான் கனிம வளத்தை அழிச்சுது. ஆற்றுல மணல் இல்லை, மலையில் கல் இல்லை, எங்கே போனாலும் காட்டில் மரம் இல்லை. காரணம் அரசியல்வாதிகள். அதை அத்தனையும் நான் வந்தால் காப்பாற்றுவேன்னு சொல்கிற ஒரே அரசியல்வாதி இன்னைக்கு நிலைமைக்கு கரண்ட்டில் இருக்கிறாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அதே மாதிரி மதுரையில் இந்த மாநாட்டில் விஜய் ரசிகர்கள் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டிருக்காங்க. TVK தொண்டர்கள் 8 கிலோமீட்டர் நடந்து போனதாக நிறைய பேர் பதிவு போட்டிருந்தாங்கங்க. வாகனங்கள் உள்ளே அனுமதிக்கப்படலை, நடந்து போயிருக்காங்க. அப்போ அந்த தொண்டர்களுக்கு எவ்வளோ ஒரு ஆதங்கம் இருக்கும் அவங்களுக்குள்ள, நம்மளை இப்படி துன்புறுத்துகிறாங்களே அப்படின்னு. இப்போ இந்த 2 பேருக்கும் உள்ள ஒரு ஸ்கேலை தான் நம்ம பார்த்துருக்கோம். இவங்களோட கொள்கை வேறு வேறு, இவங்க 2 பேரும் எதிரெதிராக பேசலாம். ஆனால் இந்த நாட்டுக்கு நன்மை செய்யணுங்கிற ஒற்றை புள்ளியில் அந்த 2 பேரும் ஒன்று சேர்றாங்க. அதே மாதிரி ஒரு சுவையான சம்பவம் நேற்று நடந்திருக்கு. திரு முக்தார், நம்ம யூடியூபர் முக்தார் வந்து சீமானையும் கழுவி ஊற்றுவார், விஜயையும் கழுவி ஊற்றுவார். அவருக்கு யார் அப்படி சொன்னான்னு தெரியலை. நேற்று அவர் அந்த மாநாட்டு திடலுக்குள்ளே வந்திருக்காருங்க. தொண்டர்கள் அடித்து விரட்டிட்டாங்க வெளியே. வெளியே போயிரு, நீ உள்ளே இருக்க, உனக்கு அனுமதியே இல்லைன்னு. பரவாயில்ல, இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயந்தான். வன்முறையை கையாளலை, அவரை பாதுகாப்பாக கொண்டு போய் வெளியே விட்டுட்டாங்க. ஏன்னா இவர் என்னெல்லாம் பேசுகிறாரு, அங்கே வந்த அவரோட இதை பாருங்கள், மாஸ்க்கு போட்டு வந்திருக்காரு. ஏன் அவர் மூஞ்ச காட்ட பயம்? எப்போதுமே நடுநிலையாக இருக்கணுங்க ஒரு பத்திரிகையாளர்னா, ஒன் சைடாக பேசக்கூடாது. திரு முக்தார் அவர்கள் நல்ல மனிதர், நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணுவார். ஆனால் ஒன் சைடாக இருக்கும் அவரோட கருத்துக்கள், எப்போவுமே இவங்களுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கும். அதை நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் அவருக்கு பண்ணியிருக்காங்க. நான் வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா இந்த 2 பேரையும் ரொம்ப அவமானப்படுத்தக்கூடிய நபர். பார்க்கலாம் வருங்கால அரசியலை.